போன வீடியோவில் ஃபஸ்ட் டைப் பார்த்தோம். இது செகண்ட் டைப்பும் தேர்ட் டைப்பும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க செகண்ட் டைப் பார்க்கலாம். நான் எனக்கு உங்களுக்கு தெரியுன்றக்காக நான் கோடு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இப்போது நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். இதான் ஃபஸ்ட்டு கோடுன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கிராஸாக, நேராக போடக்கூடாது, கொஞ்சம் கிராஸாக இங்கே ஒரு குத்து, பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போடுவோம் இல்லையா நம்ம நூல் அங்கேருந்து எடுக்கிறதுக்காக அந்த லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் இங்கே குத்து ஃபஸ்ட் கோட்டில் திரும்பி அப்படியே பக்கத்துலேயே லாக் ஸ்டிச் போட்டுட்டு பக்கத்துலேயே லாக் ஸ்டிச் போட்டு அப்படியே எடுக்கணும். ஸ்ட்ரைட்டாலாம் போடக்கூடாது, கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக, அதாவது கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ குட்டி லாக் ஸ்டிச்சு அப்படியே எடுத்துகிட்டு போய் இங்கே ஒரு குத்து, இங்கே குட்டி லாக் ஸ்டிச்சு, அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு குத்து, குட்டி லாக் ஸ்டிச்சு. இதோட எனக்கு லைன் முடியுது. நீங்கள் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய பெரிய லைனாகவே ஒரு 15 சென்டிமீட்டர் ஸ்கேல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கேலில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் குட்டி குட்டியாகவே போடாதீங்க. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பெருசு பெருசாக போட்டு போட்டு ஒரு 5-6 வாட்டி போட்டு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நம்ம எப்படி போட்டிருக்கோம், ஃபஸ்ட்டுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம தேர்ட் டைப் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு, இது வந்து செகண்டு. இப்போ நம்ம தேர்ட் பார்க்க போகிறோம். இது எப்படின்னா இதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லைன், இது செகண்ட் லைன் வச்சுருந்தோமா செகண்ட் டைப்பில். இப்போது ஃபஸ்ட்டு இதுக்கு தேர்டு டைப்புக்கும் இதே மாதிரி ஒரு இது போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுலேயே நம்ம ஃபஸ்ட் கோட்லேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோமா செகண்ட் டைப்புக்கு, தேர்ட் டைப்புக்கு இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். செகண்ட் கோட்லேருந்து ஆரம்பித்து ஃபஸ்ட்டு கோட்டில் போய் ஒரு குத்து, பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச்சு, ஃபஸ்ட்டு கோட்டில் ஒரு குத்து, பக்கத்துலேயே லாக் ஸ்டிச்சு. எனக்கு கிளாத் கொஞ்சம் லூஸாக இருக்கனால நூல் மாட்டுது. நீங்கள் கிளாத்தை ஃப்ரேமில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நான் அந்த சிஸ்ஸரு கம் எல்லாத்தையும் அதில் வச்சுருந்தேன்னா அது கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுனால அமைங்கிருச்சு போல். இதே மாதிரி அந்த வீன்னு போட்டிருக்கோம், வி மாதிரி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை போட்டிருக்கிறதுக்கு நடுவில் நடுவில் சென்டர் பாயிண்ட்டு பார்த்து அந்த இடத்துல போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் கோட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு குட்டி லாக் ஸ்டிச்சு, இந்த கிளாத் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு வர ஆரம்பிக்கும். நான் எப்படி ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி அது தனியாக வீடியோவே போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு டக்குன்னு வரும். அவ்வளோதான், இதுதான் தேர்ட் டைப்பு. இப்போ நான் வந்து இந்த இடத்துல என் நாட் போட்டு எடுத்துக்கிறேன். இது நான் உங்களுக்கு ஜரி த்ரெட்டில் போட்டு சொல்லி காமிச்சிருக்கேன்னா நீங்கள் சில்க் த்ரெட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். எதை ரெண்டு நூலில் எதை வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் இந்த சைடு ஒரு கலர், இந்த சைடு ஒரு கலர் கூட கொடுக்கலாம். அதே மாதிரி இதில் சென்டரில் போட்ட செயினுக்கு ஒரு கலரும், ஜிக்ஸாக்காக வர்றதுக்கு ஒரு கலரும் கொடுத்து கூட நீங்கள் போடலாம். போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இப்போ போட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது போட்ட ஜிக்ஸாக்கு காட்டுறேன் எப்படி வந்துச்சுன்னு. பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா சிங்கிள் இப்படி தான் வரும். நீங்களும் போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.